மனவேதனையில இருக்காரு, அவரை பார்க்கவே முடியல, ரொம்ப ஒரு ஆள் இழைச்சிட்டாருன்றது கூட பலருமே பதிவு பண்ணாங்க. தினமலர்ல வந்த நியூஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, விஜய் அவர்கள் உண்மையாவே ரொம்ப ஒரு ஒரு மனவேதனையில இருக்காரு. சொல்லப்போனா இந்த மக்கள் இயக்கத்தை மீண்டும் வந்து ரசிகர் ரசிகர் மன்றமாவே மாத்திட்டு கிட்டத்தட்ட அரசியல்ல தொடர்ந்து பயணிக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு மனநிலையில தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த நியூஸ்ல பதிவு பண்ணியிருந்தாங்க சார்.
அது அவங்களுடைய நோக்கமா இருக்கலாம், அவங்களுடைய ஆசையா இருக்கலாம். ஆனா விஜய் ரொம்ப குறுகிய காலத்தில் ஏற்படுத்தியிருக்க பொலிட்டிக்கல் தாக்கம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. ரொம்ப முக்கியமானதுன்னு எதை நான் சொல்றேன்னா, இன்னைக்கு ஒரு மாதிரி என்டர்டைன்மெண்ட்ல இருந்தாங்கல்ல ஒரு பெரிய செக்டார், குறிப்பா பெண்களும் இளைஞர்களும் அரசியல் பத்தி தெரியாத, சினிமா, பிக்பாஸ் இது மாதிரி அதுல இருந்திருந்தாங்களே, அவங்களோட கவனம் அரசியல் பக்கம் திரும்பிருக்குது. இது தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய பினாமினா. இது இந்த மாற்றம் என்றது சாதாரண மாற்றம் கிடையாது. இன்னைக்கு இன்றைக்கு அரசியல்ல என்ன நடக்குது, அரசியல்னா என்ன, இப்போ அரசியல்ல என்னென்னலாம் சாத்தியம் அப்படின்றத அவங்க தெரியா தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை விஜய் வெற்றி தோல்வியெல்லாம் விட்டுருங்க, இந்த மாற்றம் இருக்குல்ல, இது மிகப்பெரிய மாற்றம். இப்படி ஒரு மாற்றத்தை விஜய் ஏற்படுத்தியிருக்காருன்னா அவருடைய கான்ட்ரிபியூஷன் டு நம்மளுடைய தமிழக சமூகத்துக்கு ரொம்ப தேவையானது அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். வெற்றி தோல்வியெல்லாம் தாண்டி இதுவரையும் இந்த நெல்லு ஊறி போச்சு, நெல்லு முளைச்சு போச்சுன்னு கவலைப்படாத ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், இது இந்த சொசைட்டில ஏன்டா இவ்வளவு லஞ்சம் இருக்குது, அதை அதை பற்றி கவலைப்படாத பீப்புள், நம்ம எப்படிலாம் சுரண்டப்படுறோம் அதெல்லாம் கவலைப்படாம ஜாலியா இன்டர்நெட் மட்டும் என்டர்டைன்மெண்ட்டும் மட்டும் பார்த்துருந்தவங்க இந்த பக்கம் திருப்பி இருக்காருல்ல, இது மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன். அப்ப இது அதிகரிக்கணும்னா விஜய் அரசியல்ல தொடரணும், நிச்சயமா தொடருவாரு. ஆனா இன்னைக்கு இந்த கூட்டத்தையே இப்ப இந்த அரசியலுக்கு இப்பதான் கவனத்தை திருப்ப இருப்பாங்களே, அவங்கள்ட்ட.